சேலம் மாவட்டம் தலைவாசல் தாலுகாவில் அமைந்துள்ளது தியாகனூர். வீடுகளை கட்ட நிலத்தை தோண்டும் போது பௌத்தம் தொடர்பான கல்வெட்டுகளும் புத்தரின் சிலைகளும் இங்குதான் அதிக அளவில் கிடைக்கின்றன. ரோஹிணி நதியை பங்கிட்டுக் கொள்வதில் ஏற்பட்ட பிரச்சனையால் போர் நடக்கவிருந்த நிலையில் போரை எதிர்த்து தன்னுடைய அரச வாழ்க்கையை தியாகம் செய்ததால் தியாகராஜன் என்றும் தியாகன் என்றும் புத்தரை மக்கள் அழைத்தார்கள். இங்குள்ளவர்களும் புத்தரை தியாகன் என்று அழைத்த காரணத்தினாலேயே தியாகனூர் என்று இவ்வூர் பெயர் பெற்றது. நிலத்தில் புதையுண்ட புத்தர் சிலையை எடுத்து ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக புத்தருக்கு இங்குள்ளவர்கள் கோயில் கட்டியுள்ளார்கள். கோவிலின் முன் பெரிய அரச மரம் ஒன்று உள்ளது. இது முப்பது அடி நீளமும் பனிரெண்டு அடி அகலமும் கொண்டது. கோவிலின் மேலுள்ள கோபுரத்தில் நான்கு உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. கோவிலின் முன்பகுதியில் புத்தர் உருவமும், தெற்கில் கண்ணனின் உருவமும், மேற்கில் திருமாலின் நரசிம்ம அவதாரமும், வடக்கில் கிருஷ்ண அவதாரமும் உள்ளது. திருமாலின் அவதாரம்தான் புத்தர் என்ற ஹிந்து மனு தர்ம மதத்தின் தவறான கருத்தினால் கண்ணன், நரசிம்மன், கிருஷ்ணன் போன்ற உருவங்கள் இடம்பெற்றுள்ளன. தென்னிந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட புத்தர் சிலைகளிலேயே இந்த புத்தர் சிலைதான் மிக பெரியது.